ஜெயிலுக்கு போறேன், செத்து போறேன், ஆனா திருந்த மாட்டேன்னு சொல்லக்கூடிய மக்கு சாம்பிராணிகளுக்கு தான் இந்த வீடியோ. கவினை கொலை செஞ்ச சுர்ஜித்தை காதலுக்கு எதிரானவர்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா சுர்ஜித் இப்ப கூட காதலிச்சுட்டு இருக்கலாம், இல்ல காதலை கடந்தவராக கூட இருக்கலாம். ஆனா சுர்ஜித் மாதிரியான நபர்களுக்கு இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, kavin மாதிரியான ஒரு தலித்துடைய விந்து இங்க உயர்ந்த சாதி அப்படிங்கிற மிதப்பில் இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணோட கருமுட்டையோட சேர்ந்து ஒரு குழந்தை உருவாகிடக்கூடாது. எவ்வளவு உயர்ந்த நோக்கம் பார்த்தீங்களா இவங்களுக்கெல்லாம். இவங்களுக்கெல்லாம் அந்த குழந்தை தான் பிரச்சனை. இவங்களை நோக்கி நான் கேட்கணும்னு நினைக்கிறது ஒரு கேள்விதான். ஒருவேளை இவங்களால இயற்கையா குழந்தை பெற்றுக்க முடியல, அதாவது குழந்தை உருவாக்க முடியல அப்படிங்கிறப்போ டாக்டர்கிட்ட போறாங்க. டாக்டரும் எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. அவங்களும் ஃபைனலாக கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா, எப்பா நாங்களும் நிறைய டெஸ்ட் எடுத்து பார்த்தோம், உன்னுடைய விந்தை வச்சுட்டு கண்டிப்பாக குழந்தைய உருவாக்குறதுங்கிறது சிரமம். அதனால நீ வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தாராள பிரபு படத்துல வர்ற மாதிரி வேற யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்து விந்துவை தானமா பெற்று அதன் மூலியமா வேணா குழந்தை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னு வைங்க. நீங்க என்ன கேட்பீங்க? அதுவும் உங்க சாதியை சேர்ந்தவருடைய விந்தாதான் இருக்கணும்னு கேட்பீங்களா? இந்த மாதிரி ஆணவ கொலையில சம்பந்தப்பட்ட பெண் கோர்ட்டுக்கே வந்து இல்லை நான் காதலிக்கல, அந்த பையன் யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு கூட சாட்சி சொல்லலாம். அது மிரட்டி தான் சாட்சி சொல்ல வைப்பாங்க அப்படிங்கிறது இங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு குரூப் வந்து என்ன சொல்லுன்னா, ஜீன்ஸ் பேண்ட்டு, டிஷர்ட்டு, 100 ரூபாய் கூலிங் கிளாஸை போட்டு எங்க பொண்ணுங்களை மயக்கி எங்க சொத்தெல்லாம் அபகரிக்கிறதுக்கு இந்த மாதிரி பசங்கெல்லாம் நாடக காதல் பண்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா kavin விஷயத்துல இவங்களால அப்படி கூட சொல்ல முடியாது. ஏன்னா kavin மாசத்துக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய ஐடி ஊழியர். பொருளாதாரம் kavin விஷயத்துல எந்த விதமான ரோலும் பிளே பண்ணல அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அஜித் குமார் அப்படிங்கிற நபர் காவல்துறை விசாரணையில அடிச்சே கொல்லப்படுறாரு. தமிழ்நாடு முதலமைச்சர் அஜித்குமாருடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல நாங்க தான் மாற்று அப்படின்னு சொல்லக்கூடிய vijay அஜித்குமாருடைய வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் தெரிவிக்கிறாரு. அவருடைய படுகொலையை கண்டிச்சு சென்னையில போராட்டம் பண்றாரு. நான் இப்படித்தான் ஆணவ கொலை பண்ணுவேன், நான் மேல் சாதி, நான் ஆண்ட பரம்பரை, எனக்கு கீழே சாதி ரீதியா ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கீங்க அப்படின்னா ஒண்ணு திருந்துங்க. இல்லை அப்படின்னா வடக்கிருத்தல் அப்படின்னு சொல்லிட்டு சங்க காலத்துல ஒரு சடங்கு முறை இருந்திருக்கு. அது என்னன்னா, வடக்கு நோக்கி உட்கார்ந்து சாப்பாடு தண்ணி இல்லாம பட்டினியா இருப்பாங்களாமா. அப்படி பட்டினியா இருந்து செத்து போயிடுவாங்களாமா. அப்படி செத்து போறத வீர மரணம்னு சொல்லுவாங்களாமா. திருந்த மாட்டேன்னு சொல்லக்கூடிய நீங்களாம் ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது? ஒன்று திருந்துங்க, இல்லை அப்படின்னா அந்த சங்ககால முறை இருக்குல்ல, அந்த வடக்கிருத்தல்னு சொல்லிட்டு அதை ஃபாலோ பண்ணுங்க. பூமிக்கு பாரமாச்சும் மிச்சமாகும்.
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியதுதான்.
அப்ப நம்ம மாதிரி ஆளுங்க சந்தோஷமா இருக்கிறத இந்த சாதியிலே கண்டுபிடிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். சரி, அன்னைக்கு அமெரிக்காவை கொலம்பஸ் கண்டுபிடிச்சான்னு சொன்னேன். இந்த சாதி கருமாந்திரத்தை யாரு கண்டுபிடிச்சுவேன்?
மந்திர மோதிரம் கண்டுபிடிச்சானுங்க, மந்திரிமார்கள் அதை கட்டிய பிடிச்சிட்டானுங்க.
ஓ, அப்ப இந்த ஜாதி கருமாந்திரத்தை ஒழிச்சிட்டோம்னா ஜனங்க நிம்மதியா இருப்பாங்க போல இருக்கா?
ஜனங்க நிம்மதியா இருப்பானுங்க. நாம தான் சோத்துக்கு டிங்கி அடிக்கணும். உனக்கு வேற ஏதாவது தொழில் தெரியுமா? தெரியாது. அரசியல் தான் தெரியும். போய் பத்த வைப்போம்.